இங்க சீமாவுடைய காலேஜ்ல டான்ஸ் காம்படிஷன் அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. அவளும் ஃபார்ம்ல தன்னுடைய பேரை கொடுத்துடுப்பா. ஆனா அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை பத்தி யோசிச்சுட்டு அந்த ஃபார்மை வாங்கலான்னு போவா. ஆனா அவங்களுமே சொல்லிடுவாங்க, இந்த காலேஜ்ல இது கம்பல்சரி, நீங்க ஃபார்மை கொடுத்துட்டீங்கன்னா திரும்ப தரமாட்டோம் அப்படின்ற மாதிரி. இவளும் பயந்துட்டே வீட்டுக்கு வாரா. தன்னுடைய அம்மா கிட்டயுமே சொல்றா, அவங்க தான் ஹஸ்பண்டுக்கு பயந்துட்டு நீ காலேஜ் போக வேணாம், டான்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ண வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டா அவங்க அத்தையுமே நீ காலேஜ் போ, டான்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சீமாவுடைய அம்மாட்டையுமே நம்ம பசங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணாம வேற யார் ஹெல்ப் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒத்துக்கவுமே வச்சிடுறாங்க. இவளும் காலேஜுக்கு போய் மத்தவங்க டான்ஸ் ஆடுறதை பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் பிராக்டிஸும் பண்ணிடுறா. சில சமயம் வீட்டுக்கு வெளியில கேக்குற சத்தத்தை வச்சுமே டான்ஸ் பிராக்டிஸ் பண்றா. தன்னுடைய காலேஜுக்கு போயுமே டான்ஸ் ஆடி ரிஹர்சல்ல நல்லாவும் பார்ட்டிசிபேட் பண்ணிடுறா. இதோடைய ஃபுல் வீடியோ லிங்க் வேணா எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.